இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
எரேமியா பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தம் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, உங்க நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? மனுஷ மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? அல்லது உலகத்தின் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? அல்லது பணத்தின் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? அல்லது சொத்துக்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? நீங்க கர்த்தரை நம்பினா உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதிர்பார்த்ததை உங்களுக்கு தருவார். நீங்கள் வேண்டிக் கொண்டதை உங்களுக்கு நிறைவேற்றுவார். உங்க நம்பிக்கை ஆண்டவர் மேல இருக்கட்டும். ஆண்டவர் மேல உங்க நம்பிக்கை இருந்தா உங்களை துளிர்க்கும்படி செய்வார், உங்களை தழைக்கும்படி செய்வார், உங்களை கனி கொடுக்கிற ஒரு மரமாய் கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய கஷ்டத்திலும் உங்களுடைய நஷ்டத்திலும் உங்களுடைய கவலைகளிலும் உங்களுடைய கண்ணீர்களிலும் உங்களுடைய பாரங்களிலும் உங்களுடைய நெருக்கத்திலும் உங்களுடைய வேதனைகளிலும் உங்களுடைய பலவீனத்தின் மத்தியிலும் இழப்பின் மத்தியிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சா உங்களை கைவிட மாட்டார், உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். உங்க நம்பிக்கை வீண் போகாதபடி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க ஆண்டவரை நம்புனா ஆண்டவர் உங்களுக்கு மேன்மையான திட்டங்களை தருவார், மேன்மையான ஆசீர்வாதங்களை தருவார். உங்களுடைய தொழில்ல கர்த்தரை நம்புங்க, உங்களுடைய வேலை ஸ்தலங்கள்ல கர்த்தரை நம்புங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்துல கர்த்தரை நம்புங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கர்த்தரை நம்புங்க, உங்களுடைய ஊழியத்துல கர்த்தரை நம்புங்க. அவரே உங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பன். கர்த்தரை நம்புகிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதுமாய் அவனை நாட்டுகிற தகப்பனாயிருக்கிறார். இரண்டாவது, வேர்விடும்படி செய்கிற பரிசுத்த ஆவியானவர். மூன்றாவதாக பச்சையான அனுபவத்தை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர். நான்காவதாக தப்பாமல் கனி கொடுக்கிற ஒரு மரத்தை போல ஆண்டவர் மாற்றுவார். உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா, மேன்மை வேணும்னா, உயர்வு வேணும்னா ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. அவரை நம்புனா உங்களை கைவிட மாட்டாரு, உங்களை வாழ வைப்பாரு. எல்லாவற்றிலும் உங்களை பெருக்கத்தை காணும்படி செய்வார். நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்கும்படி செய்வார். உங்க நம்பிக்கை ஆண்டவர் மேல இருக்கட்டும். தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவை, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கணும், கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும். எந்த சூழ்நிலை, பணத்திலோ மனுஷ மேலோ உலகத்திலோ உலக காரியத்திலோ எங்களோட நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சா அவங்கள வாழ வைக்கிற தேவன், தழைக்கும்படி துளிர்க்கும்படி கனி கொடுக்கிற மரத்தை போல மாற்றுகிற தெய்வம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.